மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian. இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசின் உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம். இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்ட நாள் ஜனவரி 9, 2026. தொடங்கி வைக்கப்பட்ட இடம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி. இந்த திட்டத்தினை தொடங்கி வைத்தவர் தமிழகத்தின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சரிங்களா? இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாடு எவ்வாறு முன்னேற வேண்டும், ஒரு மாநிலம் எவ்வாறு முன்னேற வேண்டும், ஒரு குடும்பம் எவ்வாறு முன்னேற வேண்டும், இது தொடர்பான கருத்துக்களை சரிங்களா தமிழ்நாடு அரசு தெரிந்து கொள்ளும் வகையில் தான் இந்த உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பயிற்சி பெற்ற ஒரு 50,000 தன்னார்வலரை கொண்டு 30 நாட்கள் வீடு வீடா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுப்பாங்க. அதுல தமிழ்நாடு அரசு செயல்படுத்திய முக்கியமான 10 திட்டங்கள் தொடர்பாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மாநிலம், உங்களுடைய மாவட்டம், உங்களுடைய குடும்பம் எவ்வாறு முன்னேற வேண்டும், அதற்கான ஒரு 3 கனவுகளை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அம்சம் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? இது தவிர 15 முதல் 29 வயதுடைய இளைஞர்களிடம் அவங்களுடைய கருத்துக்கள் கேட்கப்படும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இருந்து இந்த டேட்டா வந்து கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா சரிங்களா 15 நிமிட ஒரு வீடியோ வந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் வெளியிடப்படும். அதுல ஒரு 8 நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் தொடர்பாகவும், சரிங்களா, அப்புறம் ஒரு 7 நிமிடங்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்டங்களில் தமிழ்நாடு அரசு செயல்படுத்திய திட்டங்கள் தொடர்பாகவும் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? இதுதாம்மா உங்கள் கனவை சொல்லுங்கள் என்ற தமிழ்நாடு அரசின் திட்டம். இந்த பதிவிற்கான கேள்வி, உங்கள் கனவை சொல்லுங்கள் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது, இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன? இதற்கான பதிலை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.